இந்திய பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல்கள் தீவிரமடையும் நிலையில் முப்படை தளபதிகளுடன் ராஜ்நாத் சிங் அவசர ஆலோசனை. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் பதற்றத்தை தணிக்க தயார் என சீனா அறிவிப்பு. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக சென்னையில் நாளை பேரணி. தமிழக மக்கள் ஆர்வமுடன் பங்கேற்க முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. இந்தியா மீது பாகிஸ்தான் ஏவிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆளில்லா வான்கலன்களை தாக்கி அழித்துள்ளதாக ராணுவம் தகவல். போர் பதற்றத்தால் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. நடுவண் அமைச்சர் பிரகலாத் ஜோஷி விளக்கம். பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான், இமாச்சல் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள இருபத்தி நான்கு வானூர்தி நிலையங்கள் மூடல். மதுரையில் சித்திரை பெருவிழாவையொட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. புதிய போப்பாண்டவராக அமெரிக்காவைச் சேர்ந்த கர்தினால் ராபர்ட் பிரிவோஸ்ட் தேர்வு. பதினான்காம் லியோ என அழைக்கப்படுவார் என அறிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக I P L போட்டிகள் தொடருமா? மட்டைப்பந்து வாரியம் இன்று முக்கிய ஆலோசனை.